என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சற்று முன்னர் நாடாளுமன்றத்தில் ஐபிசி தமிழ் ஊடகம் தனக்கு எதிராக பொய்யான வதந்திகளை அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருப்பதாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஒரு ஊடகமாக எங்களுடைய கடமை மக்களுக்கு சரியான தகவல்களை கடத்த வேண்டிய பொறுப்பும் கடப்பாடும் இருக்கிறது. மக்களுக்கான ஊடகமாக நாங்கள் அந்த பணியை மிக காத்திரமாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியான ஒரு விளைவாகவே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் தொடர்பான நிகழ்வுகள் நடாத்தப்பட்டது, நேர்காணல்கள் வழங்கப்பட்டது. அந்த வகையில் பார்க்கிற போது உண்மையில் ஒரு ஊடகமாக நாங்கள் மக்களுக்கு மக்கள் தொடர்பான மக்களுடைய பிரதிநிதி தொடர்பான ஒரு பிரச்சனையை கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்பதுதான் இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இது அவதூறா வதந்தியா, இந்த விடயங்கள் தொடர்பாக உண்மையில் பேசப்பட வேண்டியது செல்வம் அடைக்கலநாதன் அவர்களே. ஆனால் பல முறை நாங்கள் அவரை பல வழிகளிலும் தொடர்பு கொள்ள முயற்சித்திருந்தோம், நேர்காணல்கள் அல்லது உங்கள் சார்பான விளக்கங்களை வழங்குங்கள் என. அது மாத்திரமில்லாமல் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய டெலோ கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி அவர்களை கூட நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தோம். இந்த நிலையில் எங்களுக்கு கருத்துக்களை வழங்குவதற்கு அவர்கள் மறுத்திருந்த நிலையில் இப்போது நாடாளுமன்றத்திலாவது மனம் திறந்திருக்கிறார்கள் என்பதில் ஒரு விதமான மகிழ்ச்சி இருக்கிறது. நிச்சயமாக ஒரு குரல் பதிவை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறியிருந்தது. ஆகவே தமிழ் தேசிய பரப்பில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்துகின்ற ஒரு அரசியல்வாதியாக, மக்கள் பிரதிநிதியாக, ஒரு கட்சியினுடைய தலைவராக உங்களுக்கு எதிராக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக சரியான விவரங்கள், முடிவுறுத்தப்பட வேண்டும் என்ற அக்கறையோடு ஐபிசி தமிழ் இந்த நகர்வுகளை மேற்கொண்டிருந்தது. இது உங்களுடைய பார்வையில் அவதூறு பரப்புவதாக காணப்பட்டால் இதனை எப்படி எடுத்துக்கொள்வது என்ற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. சுமார் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக மக்களினுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்திலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு ஊடகம் என்றால் என்ன, ஊடகம் எவ்வாறான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு தெளிவு இருந்திருக்க வேண்டும். ஒரு ஊடகம் அதனுடைய பணி மக்களுக்கு கருத்துக்களையும் உண்மை நிலவரங்களையும் கொண்டு சேர்ப்பது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த விவகாரங்கள் தொடர்பாக செயலாற்றுகின்றோம். இதனுடைய விளைவுகள் உங்களுக்கு எதிரானதாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் சரியான விளைவுகளை, உங்கள் சார்பான முன்மொழிவுகளை முன்வையுங்கள் என அழைப்பு விடுத்திருந்தோம். பல சந்தர்ப்பங்களில் எங்களுடைய அழைப்புகள் நிராகரிக்கப்பட்ட விடயங்களும் இருந்திருக்கக்கூடிய நிலையில் இப்போது நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக பேசியிருக்கிறீர்கள். ஒரு ஊடகமாக நாங்கள் செய்ய வேண்டிய மிக காத்திரமான பணியை செய்து முடித்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். ஆகவே உங்களுடைய அந்த குரல் பதிவு உண்மையானதா? நீங்கள் அந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது அந்த நபரினுடைய தற்கொலை விவகாரத்தில் உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா? இவை எதனையும் நாங்கள் உங்கள் மீது குற்றமாக சொல்லவில்லை. இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசுகின்றவர்களுடைய கருத்துக்களாகவே பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே இப்போதும் சொல்லுகிறோம், உங்களுக்கான சந்தர்ப்பங்களை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை விடுத்து ஒரு ஊடகம் மக்களுக்கான செய்திகளை பகிர்கின்ற தன்னுடைய கடமைகளை சொல்லுகிற போது அதனை நீங்கள் இப்படியாக முன்மொழிவதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியாது. இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை ஏற்று எங்களுடைய நேயர்களிடம் கொண்டு சேர்க்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை வழங்க தயாராக இருந்தால் இப்போதும் பகிரங்கமாக உங்களுக்கான அழைப்பை விடுகிறோம். உங்களுடைய தரப்பு நியாயங்களை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரம் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக காழ்ப்புணர்ச்சிகளை, சொந்த பகைகளை வெளிப்படுத்துகின்ற நகர்வுகள் இடம்பெறுவதாக சொல்லியிருந்தார். எங்களுக்கு உங்களுடைய எந்த விதமான சொந்த பகைகளும் இல்லை. நீங்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகின்ற ஒரு அரசியல் தரப்பினுடைய ஒரு அரசியல் தலைவராக, இந்த மக்களினுடைய ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறீர்கள். ஆகவே இப்படியான சர்ச்சைகளோடு தமிழ் தேசிய அரசியல் பயணிக்க கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய மக்களுக்கு உண்மை கொண்டு சேர்க்கப்பட வேண்டும், வாக்களித்த மக்களுக்கு உண்மைகள் சென்றடைய வேண்டும் என்பதை எங்கிருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலாக இருக்கிறது. ஆகவேதான் உங்கள் தொடர்பான இந்த விவரங்கள் பேசப்பட்டதாக இருக்கிறது. ஒரு ஊடகமாக நாங்கள் எங்களுடைய கடமைகளை திறன்பட செய்திருக்கிறோம். நீங்கள் மக்களினுடைய பிரதிநிதியாக உங்களுடைய கருத்துக்களை பகிர வேண்டுமாக இருந்தால் இப்போதும் மீளவும் மீளவும் உங்களுக்கான அழைப்புகளை விடுகிறோம், காத்திருக்கிறோம். இந்த விவகாரம் தொடர்பாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சற்று முன்னர் நாடாளுமன்றத்தில் பேசி இருக்கக்கூடிய அந்த காணொலியும் இங்கு இணைக்கப்படுகிறது.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අමිර්තනාදන් අඩික්කලනාදන් මහතා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அமிர்தநாதன் அடைக்கலநாதன் ஆகிய நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் அவமதிப்பு சம்பந்தமானது. என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன். மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகரை பதிவாக IBC Tamil TV 28C world N garden நோட்ரோல் UP 5 4QJ United Kingdom கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது. இவ்வூடகத்திற்கு சுமார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. காலைக்கதிர் என்னும் இணையவழி மஞ்சள் ஊடகம் 11/11/25 வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான பொய்யான தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் 22(2) பிரிவின் கீழ் பிரிவினை மீறும் செயலாகும். இவ்வாறான சட்ட மீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் 90வது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும். இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி விடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த
හරි. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න. ඔබ ඉදිරිපත් කිරීම අවසానයිනේ. You have finished. You have finished.
ஒரு நிமிஷம். இந்த முகநூலிலேயும் இணைய வழியிலேயும் குலைத்து கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன். நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துங்கள். நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.